பத்து மாத குழந்தையை பிறப்பிலேயே தூக்கி எறிந்தார். மழலையின் சிரிப்பின் சந்தோஷத்தை கண்டும் காணாதவளே, மிருகம் போன்று குணமுள்ளவளே, குணமுள்ளவனே, நீங்கள் செய்யும் தவறுக்கு சிறு குழந்தை பலியாகுதே. தூக்கி எறிந்திட சாக்கடையும் குப்பை தொட்டியும் தான் கிடைத்ததோ? பூவாய் பூத்தவளாய் பூத்தவனாய் அழகின் உருவம் மண்ணில் அழிவதற்கோ? கண்ணே, நீ விழித்துக்கொள். இன்னும் இது போன்ற தவறு செய்யும் மனிதர்களை தண்டிக்க. ஓ மழலையே, இனி உன் அழுகையின் குரல் அமைதியாகட்டும். ஒரு நாள் தண்டிக்கப்படுவார்கள், அதுவரை காத்தீரு. நான் ஒரு குப்பை என்று நினைத்து விட்டனர். அதனால் தான் என்னை பெற்றவர்கள் குப்பை தொட்டியில் தூக்கி எறிந்தனர். இப்படிக்கு திக்கற்ற பிள்ளை. கரை கந்தையோடு கையேந்தி நிற்கிறேன். செல்வம் நிறைந்தவனிடத்திலே ஒரு நாணயம் தருவாய் என்று நினைத்தேன். என் மனதிலே என் வயிற்றின் பசியை தீர்ப்பாயா? நான் திக்கற்ற பிள்ளையானேனே, உன்னிடம் கையேந்தி காத்திருக்கிறேன், தருவாயா? என் பிறப்பு ஏன் இந்த பிறப்பு? ஊனமாய் பிறந்தது என் தவறோ? என் ஆசைகள் எல்லாம் கனவாகுதே. அநேக பேரிடம் கையேந்தியே ஒரு வேளை உணவாகுதே. ஏன் இவ்வாழ்க்கை எனக்கு? அனைவராலும் நான் கேலிக்குள்ளானேனே. திக்கற்ற என் மேல் அன்பு வைக்க யாருண்டு என்று கலங்குது என் கண்.